எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா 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 லே லா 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 லே லா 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 லா.
இந்த ப்ளவுஸ் தைக்கிறது ஒரு பெரிய பிரச்சனை. ஒரு நல்ல டெய்லர் கடையும் ஒரு நல்ல டெய்லர் அக்காவையும் தேடி கண்டுபிடிக்கிறது ஒரு பெரிய பெரிய பிரச்சனை. பட் எனக்கு ஒரு நல்ல கடையும் ஒரு நல்ல டெய்லர் அக்காவும் கிடச்சிட்டாங்க. நிறைய டெய்லர் ஷாப்பில் நம்ம கொடுத்ததே தொலைச்சிருவாங்க, நம்ம அமௌண்ட் கொடுத்தோமா இல்லையா அந்த ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருப்பாங்க. பட் இங்கே அப்படி இல்லை. ஏன்னா ஒரு கார்டு போட்டு நீட்டாக கிளியராக எழுதி கொடுத்துட்றாங்க. நான் லாஸ்ட்டாக என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பிங்க் கலர் சாரீக்கு வந்து ப்ளவுஸை ஸ்டிச் பண்ண கொடுத்துருந்தேன்.
பஞ்சு முட்டாய் சீலை கட்டி பட்டு வண்ண லவுக்க போட்டு.
ஹாய்ங்க, Trendy Fashion Keezharaja வீதி மெயினில் ராயல் மொபைல்ஸ் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் ஆரி, எம்ப்ராய்டரி, சாரீஸில் ஃப்ராக்கு, லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே பண்ணுறோம். பேட்டர்ன் ப்ளவுஸ், நீங்கள் என்ன டிசைன் அப்படியே நெட்டில் காட்டுறீங்களோ அதை நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். சாரீ டு ஃப்ராக் கொஞ்சம் அதை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. சாரிலேருந்து ஃப்ராக்கை கன்வெர்ட் பண்ணுவோம். நீங்கள் என்ன டிசைன் காட்டுறீங்களோ அதை அப்படியே நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி தருவோம். ஒன் டேலேயே நாங்கள் ஆரி எல்லாம் டெலிவரி பண்ணுவோம். ஒன் டேல முகூர்த்தம் ரொம்ப அர்ஜென்ட்டு எங்களுக்கு பண்ணி தரணும் அப்படின்னா ஒன் டேலேயே டெலிவரி பண்ணுவோம். ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னென்னா, ஒன் டேல டெலிவரி பண்ணுறதுக்கு டபுள் சார்ஜஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நாங்கள் அந்த மாதிரி கிடையாது. எப்போவுமே நார்மல் ப்ளவுஸ்க்கு 120 அண்ட் லைனிங் ப்ளவுஸ்க்கு 230 இதான் நாங்கள் சார்ஜ் பண்ணுறோம். சுடிதார்லாம் நல்ல ஸ்ட்ரக்சராக சூப்பராக இருக்கும். வாங்க வந்து பாருங்கள். Thank you.
இந்த அக்கா சொன்ன மாதிரி கண்டிப்பாக எல்லாமே இங்கே ரொம்ப பியூட்டிஃபுல்லாகவே பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய டெய்லர்ஸ் இருக்காங்க. ஸோ நமக்கு வேணுன்றதை கரெக்டாக டைமிங்க்கு கொடுக்குறாங்க. ட்ரையல் ரூம் ஆல்சோ அவைலபிளாக இருக்குது. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்றதையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ரெண்டி ஃபேஷனை நம்ம தான் ஃபர்ஸ்ட் டைம் vlog எடுக்கிறோம். ஏன் அப்படின்னா அது எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருந்தீங்க, எங்கே எல்லாமே ஸ்டிச் பண்ணுறீங்க, உங்களுக்கு நல்லா ப்ளவுஸ் தைக்கிறாங்களா அப்படின்னு. ஸோ பூ வச்சதுக்காக இருக்கட்டும், இது என்னோடய என்கேஜ்மெண்ட் ப்ளவுஸ் அண்ட் இது மேரேஜ் ப்ளவுஸ். ஸோ எல்லாமே நான் இங்கே தான் ஸ்டிச் பண்ணுறேன். கிட்டத்தட்ட 1 இயராக நான் எல்லா ப்ளவுஸுமே, நான் இவ்வளோ ப்ளவுஸும் நான் இங்கே தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.